நொறுக்கிட்டு கீழே விழுந்தீங்கன்னா தலையில தம்பி, ஒன்னா சொல்லிட்டு இருக்காங்க தம்பி.
அதான் நம்ம காவல்துறை அதிகாரி அவர் தான் திரும்ப திரும்ப சொல்றார், ஒவ்வொருத்தங்களா மெதுவா இறங்குங்க.
எம்பிராட்டிக்குமாக கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு மிகுந்த நல்ல நாளிலே நாம் எல்லாம் பேறு பெற்றவர்களாக இருக்கிறோம். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிடி இல்லாத உடல், சலியாத வனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோடாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு, என்னாலும் இறைவன் பாதத்திலே தூய பக்தி என்று சொல்லக்கூடிய பதினாறு பேர்களையும் எல்லாம் வல்ல அம்பிகை பிரம்ம வித்யா அம்பிகை சகோதர ஸ்ரீ சுவேதாரண்யேஸ்வரர் பெருமான் அகோரமூர்த்தியாக இருக்கக்கூடிய எல்லோரும் மிக சிறப்பாக நமக்கு எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம்.
தர்ப்பை சூடப்பட்டுள்ளது. தர்ப்பைக்கு என்ன விசேஷ குணம் என்று கேட்டால் அது சக்தியை ஈர்த்து தருவது. இரண்டாவது, இந்த கலசத்தினுள்ளே வரகு இருக்கிறது. இந்த வரகு என்ன செய்யும் என்று கேட்டால் சக்தியை வரவேற்று தமக்குள்ளே வைத்துக் கொள்ளும். இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகள் வரையிலே அந்த வரகினுள் வைக்கப்பட்ட சக்தியானது இருக்கும். அதன் பிறகுதான் மறு கும்பாபிஷேகம் நடக்கிற பொழுது புது வரவினை அதிலே வைப்பார். இப்பொழுது அது ஒவ்வொரு இடத்திலும் அந்த கலசங்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னால் ஆடை அணிவிக்கப்பட்டது, இப்பொழுது மாலை அணிவிக்கப்படுகின்றது.
தீப ஆராதனை நடைபெற இருக்கிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், தீப தரிசனம் பாவ விமோசனம் என்று சொல்வார்கள். அப்படி சிறப்பாக இந்த கோபுர தரிசனத்தை செய்த நாம் தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை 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 அருட்பெ பெருஞ்சோதி நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவன்.
ஏகம்பத்துறை என்றாய் போற்றி.
பெற்றுருவாய் ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மிகச் சிறப்பாக, மிக அற்புதமாக, மிக அருமையாக, மிக அழகாக நம்முடைய திருவெண்காட்டிலே அருள் மிகுந்த அன்னை பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்ரீ சுவேதாரண்ய மகாமூர்த்திக்கு, அகோர சுவாமிக்கு, நடராஜமூர்த்திக்கு கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக.